பொதுத்தமிழ் எளிய மொழிபெயர்ப்பு. ஸோ நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சியில் கொடுக்கப்பட்டிருக்க புதிய பாடத்திட்டத்தின் கீழே யூனிட் 6ல் கவர் ஆகுது இந்த டாபிக். ஸோ யூனிட் 6ல் கவர் ஆகுது. இதனுடைய மார்க் வெயிட்டேஜ் பார்த்துக்கிட்டாக்கா 5 mark. ஸோ நம்ம இல்லாத விஷயத்தை எங்கெங்கெல்லாமோ தேடிட்டு இருக்கோம். புது புது வார்த்தைகளை தேடி ஓலைச்சுவடியில் கூட ஆராய்ச்சி பண்ணுற அளவுக்கு இருக்குது நம்ம டிஎன்பிஎஸ்சியோட கொஸ்டின். ஆனால் இது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியான டாபிக், எல்லாராலையும் மார்க் எடுக்கக்கூடிய டாபிக். ஸோ இதில் வந்து நம்ம தப்பே பண்ணிடக்கூடாது. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக ஸ்கூல் புக்கிலே இருக்குது இந்த கண்டென்ட்டு. ஸோ எளிமையாக நம்ம 5 mark தமிழில் எடுக்கலாம். ஸோ இந்த எளிய மொழிபெயர்ப்பு பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எளிய மொழிபெயர்ப்பு 6ஆம் வகுப்பு. ஸோ வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஒவ்வொரு வகுப்புல இருந்தும் இந்த மாதிரி ஒரு 50+ இருக்குது வேர்ட்ஸு. ஸோ அதை நம்ம படிச்சுக்கிட்டாலே போதும், ஈஸியாக 5 mark வந்து எடுத்துடலாம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம 6ஆம் வகுப்பு தான் பார்க்க போகிறோம். கிளாக் வைஸ் வலஞ்சுழி, இன்டர்நெட் இணையம், சர்ச் இன்ஜின் தேடுபொறி, ஆன்டி கிளாக் வைஸ் இடஞ்சுழி. ஸோ கிளாக் வைஸ்னா வலஞ்சுழி, ஆன்டி கிளாக் வைஸ்னா இடஞ்சுழி. வாய்ஸ் சர்ச் குரல் தேடல், டச் ஸ்கிரீன் தொடுதிரை, கான்டினென்ட் கண்டம், மைக்ரேஷன் வலசை, கிளைமேட் தட்பவெப்ப நிலை, சாங்சுரி புகலிடம், வெதர் வானிலை, கிராவிடேஷனல் ஃபீல்ட் புவியீர்ப்பு புலம், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் செயற்கை நுண்ணறிவு, சூப்பர் கம்ப்யூட்டர் மீத்திறன் கணினி, மெடிசன் ஔடதம், சேட்டிலைட் செயற்கைக்கோள், ரிசர்ச் ஆய்வு, பிளானட் கோள், ரோபோட் எந்திர மனிதன், ரோபோட் எந்திர மனிதன், இன்டெலிஜென்ஸ் நுண்ணறிவு. ஸோ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்னா செயற்கை நுண்ணறிவு, இன்டெலிஜென்ஸ்னா நுண்ணறிவு. எஜுகேஷன் கல்வி, பிரைமரி ஸ்கூல் தொடக்கப்பள்ளி, ஹையர் செகண்டரி ஸ்கூல் மேல்நிலை பள்ளி, லைப்ரரி நூலகம், எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி, எஸ்கலேட்டர் மின் படிக்கட்டு, லிஃப்ட் மின் தூக்கி, இமெயில் மின்னஞ்சல், காம்பேக்ட் டிஸ்க் குறுந்தகடு, இ-லைப்ரரி மின் நூலகம்.
இ புக் மின் நூல், இ மேகசின் மின் இதழ்கள், welcome நல்வரவு, ஸ்கல்ப்சர்ஸ் சிற்பங்கள், சிப்ஸ் சில்லுகள், ரெடிமேட் ட்ரெஸ் ஆயத்த ஆடை, மேக்கப் ஒப்பனை, டிஃபன் சிற்றுண்டி, கமாடிட்டி பண்டம், ஃபெரிஸ் பயணப்படகு, ஃபெரிஸ் பயணப்படகு. ஹெரிட்டேஜ் பாரம்பரியம், கன்சியூமர் நுகர்வோர், ஓஏஜ் கடற்பயணம், என்ட்ரிப்ரீனியர் தொழில் முனைவர், அடல்டரேஷன் கலப்படம், மெர்ச்சாண்ட் வணிகம், பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, பேட்ரியாட்டிசம் நாட்டுப்பற்று, ஆர்ட் கேலரி கலைக்கூடம், லிட்ரேச்சர் இலக்கியம், நாலேஜ் ஆஃப் ரியாலிட்டி மெய்யுணர்வு. ட்ரஸ்ட் அறக்கட்டளை, வாலண்டியர் தன்னார்வலர், ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம், ஜூனியர் ரெட் கிராஸ் இளம் செஞ்சிலுவை சங்கம், ஸ்கவுட்ஸ் அண்ட் கைட்ஸ் சாரணர் சாரணியர், சோசியல் ஒர்க்கர் சமூக பணியாளர், ஹியூமானிட்டி மனிதநேயம், மெர்சி கருணை. ஸோ ஹியூமானிட்டி மனிதநேயம், மெர்சி கருணை. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை, நொபல் பிரைஸ் நோபல் பரிசு, லாரி சரக்குந்து, லாரி சரக்குந்து. ஃபேஸ்புக் முகநூல், வாட்ஸ்அப் புலனம். ஓகே, உங்களுக்கான ஒரு கேள்வி என்னன்னா இன்ஸ்டா. ஸோ இன்ஸ்டாகிராமுடைய தமிழாக்கம் என்னது? ஸோ ரீசெண்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் கூட இந்த கொஷின் கேட்டிருந்தாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமுடைய தமிழாக்கம் என்ன அப்படின்னாக்க படவரி. இன்ஸ்டாகிராம் படவரி.
அடுத்ததா ஆப் செயலி, கம்ப்யூட்டர் கணினி, காலிங் பெல் அழைப்பு மணி, மெஷின் எந்திரம், ரோபோ எந்திரம். ஸோ இதை கூட எக்ஸாமில் கேட்கலாம். மெஷின்னா ஈ போடணும் எந்திரம், ரோபோனா எந்திரம். ஸோ ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்து வச்சுக்கோங்க. கரன்சி நோட் பணத்தாள், பேங்க் வங்கி, செக் காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட் வரைவோலை, டிஜிட்டல் மின்னணு மையம், டெபிட் கார்டு பற்றட்டை, கிரெடிட் கார்டு கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங் இணையதள வணிகம், இ-காமர்ஸ் மின்னணு வணிகம். ஸோ இதோட 6ஆம் வகுப்பு நிறைவு பெறுது. அடுத்த வீடியோவில் 7ஆம் வகுப்பை பார்க்கலாம். Thank you.